ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயமே. பாண்டிச்சேரியில் அருகாமையில் இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இரும்பை சிவன் கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சிவன் கோயில், மிகவும் பழமை வாய்ந்த சிவன் கோயில். இரும்பை என்று சொன்னாலே அறியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். ஸோ இன்றைய தினம் சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷத்தன்று நந்தீஸ்வரரையும் சிவனையும் பார்ப்பது மாபெரும் புண்ணியம். அந்த புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் இப்படிப்பட்ட இந்த நாளிலே சிவனையும் நந்தீஸ்வரரையும் வழிபட முடியும், காண முடியும், அவருடைய அருளாசையை பெற முடியும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இரும்பையிலிருந்து டி கே எஸ்.